விடுதலை சிறுத்தைகள் கட்சியை அங்கீகரிக்கப்பட்ட மாநில கட்சியாக இந்திய தேர்தல் ஆணையம் அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளது. இது தொடர்பாக விசிக தலைவர் தொல் thirumavalavan சுட்டுரை பதிவில், விடுதலை சிறுத்தைகள் கட்சி அங்கீகரிக்கப்பட்ட மாநில கட்சி என்னும் அங்கீகாரத்தை இந்திய தேர்தல் ஆணையம் அதிகாரப்பூர்வமாக அறிவித்திருப்பதாக தெரிவித்துள்ளார். மேலும் விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு பானை சின்னத்தை தேர்தல் சின்னமாக அதிகாரப்பூர்வமாக இன்று இந்திய தேர்தல் ஆணையம் வழங்கியிருப்பதாக அவர் தெரிவித்துள்ளார். 1999 மக்களவைத் தேர்தல் முதல் தேர்தல் அரசியலில் ஈடுபட்டு வரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு 26 ஆண்டுகள் கழித்து தற்போதுதான் மாநில கட்சிக்கான அங்கீகாரம் கிடைத்துள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. மாநில கட்சியாக அங்கீகரிக்கப்பட்டுள்ள விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு முதலமைச்சர் mkstalin வாழ்த்து தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக தனது எக்ஸ் வலைதள பக்கத்தில் வெளியிட்டுள்ள பதிவில், விடுதலை சிறுத்தைகள் கட்சியை மாநில கட்சியாக தேர்தல் ஆணையம் அங்கீகரித்திருப்பதை அறிந்து மகிழ்வதாக அவர் தெரிவித்துள்ளார்.